Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த தோப்பு வந்து மொத்தம் 40 சென்ட் தோப்பு. இது வந்து தோப்பு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வந்து தென்னை மரங்கள் நிற்குது. இன்பிட்வீன் வந்து உங்களுக்கு மாமரங்களும் பெரிய மாமரங்களே ஒரு 3 மரங்கள்கிட்ட நிற்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன். பாதை வந்து ப்ராப்பராக உங்களுக்கு ஒரு 16 அடி பாதை இருக்குது ரோட்டில் இருந்து. ஸோ மரங்கள் எல்லாமே கொஞ்சம் காய்க்கக்கூடிய மரங்கள் தான், கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணாக்கி. ஸோ இது தண்ணி அடைக்க தேவையில்லை. பக்கத்தில் தொட்டில் கால் போகிறதுனால கால் வழியாக நமக்கு தேவையான தண்ணி வந்து எப்போவுமே இருக்கும் தோட்டத்துக்கு. ஸோ இது வந்து நீங்கள் வந்து இந்த பட்ஜெட்டில் பார்க்குறீங்க. இது வந்து அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு 1.75 லட்சம் கேட்குறாங்க சென்ட்டுக்கு. ஸோ ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், நீங்கள் பாருங்கள். இது வந்து ஏரியா வந்து Parakkai சரௌண்டிங்ஸ். Nagercoil லேருந்து பார்த்தீங்கன்னா Kottar, Kottar லேருந்து உங்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துடும். ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் சின்ன தோப்பாக பார்க்குறீங்க, 18 சென்ட்டு அந்த மாதிரி தோப்பும் இருக்குது. அதுவும் வந்து ரேட் அதே ரேட்டு தான், 1.5 கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு 1.25 ஏக்கர் இருக்குது. இதுவும் வந்துட்டு உங்களுக்கு அது வந்து 1.30 கேட்குறாங்க சென்ட்டுக்கு. அதே மாதிரி பின்ன ஒரு 65 சென்ட் இருக்குது. அதுவும் வந்துட்டு அதே ரேஞ்சு தான். ஸோ இந்த மாதிரி வந்து தோப்புகள் நிறையா இருக்குது அந்த ஏரியாவில். நீங்கள் பார்க்கணும்னா கால் பண்ணுங்கள்.